இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் சீனில் வந்துட்டு சந்திராட்ட கார்த்தி என்கொயரி பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் எங்கே இந்த வீட்டிலே சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் என்னோட பர்சனல், அதை உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ல, சரி அதை விட்டுருங்க, ஆமாம் உங்களுக்கு உங்கள் அக்கா மேலே அப்படி என்ன கண்டு எதுக்கு தேவையில்லாமல் அவங்களை கொல்ல ட்ரை பண்ணீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க என் அக்கா வந்துட்டு எனக்கு அம்மா மாதிரி, நான் எதுக்கு அவளை தேவையில்லாமல் கொல்ல ட்ரை பண்ணணும், இப்படிலாம் நீங்கள் கண்டபடி யோசிச்சுட்டு இருக்காதீங்க, இப்படிலாம் கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க அவ்வளோதான் நான் டென்ஷன் ஆகிடுவேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நல்லா கற்பனை பண்ணுறீங்க, பேசாமல் இப்படி வந்துட்டு இங்கே வேலை பார்க்குறதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு இடத்துல போய் கதை எழுத ஆரம்பிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க நான் வந்துட்டு நார்மலாக தாங்க கேட்டேன், எதுக்குங்க இவ்வளோ பொங்குறீங்க, சரி சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, இவன் ஏதோ நம்மளை மோப்பம் பிடிச்சிட்டானோ சந்தேகப்படுற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா மனசில் நினச்சிருக்காங்க. இந்த திக்க வந்துட்டு கார்த்தி மனசில் நினைக்கிறாங்க, இந்த லேடி பார்வையே சரியில்லையே, இவங்ககிட்ட ஏதோ தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி நினச்சிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி என்கொயரியெல்லாம் முடிச்சுட்டு ஹாலுக்கு வர்றாங்க. அந்த இடத்துல ரேவதி வந்துட்டு, ஹலோ மிஸ்டர், உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கோ, எங்களே உட்காந்து கேள்வி கேட்டுட்டு இருக்க, அதுவும் இல்லாமல் எங்கள் சித்திக்கிட்ட என்ன என்ன கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்க, அவங்க தான் இதெல்லாம் பண்ண மாதிரி அவங்க கிட்ட சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டியாம்ல, அவங்க எதுக்கு இதெல்லாம் பண்ணணும், அவங்க வந்துட்டு எங்கள் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, போதும் போதும் இன்னைக்கு என்கொயரியெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஒழுங்கா இங்கேருந்து கிளம்புங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சே இவன் திமிரு பிடிச்சவனா இருக்கான் பாரு அப்படின்னு சொல்ல, திமிரு பிடிச்சவனா உங்களை எது பரவாயில்ல கேள்வி கேட்டாங்கன்னு கோவப்படுறீங்க, என்னெல்லாம் கேள்வியே கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மருமக சொல்லிட்டு இருக்காங்க. ஏக்கா மாமாவை என்னமோ புதுசாக காமெடி பீஸ்ன்னு சொல்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு, அவன் சரியாக தான் சொல்லிட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்ல, விடுடி அது கிடக்கு லூசு அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டை பற்றியே அது கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருக்கு. அடுத்த சைடு வந்துட்டு சந்திராவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. யாருக்கு தெரியாமல் தலையில் முக்காடு போட்டு அவங்க ஹஸ்பண்டை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. என்ன இப்படி வர அப்படின்னு சொல்ல, யாராவது பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதுவும் இல்லாமல் வீட்டில் எனக்கு என்ன நினச்சி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவன் ரொம்ப வந்துட்டு டெரரான ஆளாக தான் தெரியுது, எதுக்கு வந்துட்டு அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாரு, அவன் வந்துட்டு அங்கே வேலை பார்க்குறதே எனக்கு சரின்னு படலை, கூடிய சீக்கிரம் அவனை வேலையை விட்டு விரட்டப்பாரு அப்படின்னு சொல்ல, சரிங்க அதான வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியை உடனே கொன்னுட்டா அதுக்கான வழி வந்துட்டு அவளுக்கு தெரியாது, கூடயே இருந்து அவள் பொண்ணுங்களோட வாழ்க்கையை வந்துட்டு சீரழிச்சு அவளை வந்துட்டு நடுத்தருவில் நிப்பாட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க அப்போதாங்க நம்மளுக்கு வந்துட்டு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம்லாம் கிடைக்கும், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்துட்டு அவங்க தங்கச்சி சாமி கும்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. அந்த இடத்துக்கு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி வர்றாங்க. அக்கா எனக்கு ஒரு டவுட்டுக்கா, எப்போவுமே வந்துட்டு பொம்பளை சாமி ஆம்பளை சாமி எல்லாம் சேர்த்து தான் இருக்கும், இங்கே என்னக்கா இந்த முருகர் இல்லை வள்ளி தெய்வானை இருக்காங்க, சிவன் இல்லை சக்தி இருக்காங்க, ஏன்க்கா இப்படி வச்சிருக்க அப்படின்னு சொல்ல, நான் வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே ஆணாதிக்கத்தை பார்த்து வளர்ந்தவ, அது மாதிரி எனக்கு கடவுளில் கூட ஆண் கடவுள் தேவை கிடையாது, இந்த சக்திகள் என்னை காப்பாற்றினா போதும். ஆமாம் எதை மனசில் வச்சுட்டு நீ இப்படிலாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, புதுசாக கேட்குறியே அப்படின்னு சொல்ல, இல்லைக்கா சாமி விஷயத்தில் இப்படி பண்ணுறது தப்பு தானே அதனால சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அதாண்டி எதை மனசில் வச்சு இப்படி கேட்க அப்படின்னது, இல்லைக்கா நான் வந்துட்டு ஒரு சாமியாரை பார்த்தேன், அவர் சொன்னார் பொம்பளை சாமி ஆம்பளை சாமி ஒன்றா சேர்த்து தான் இருக்கணும், அவங்கள பிரிச்செல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்படின்னு சொல்ல, அவன் ஒரு ஆம்பளை தானே அதனால தான் அப்படி சொல்லியிருக்கான், எனக்கு பெண் சாமிகள் துணை இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ சொல்லுவேன் உனக்கு என்ன, புருஷன் கூட சேர்ந்து வாழ்ந்து 3-4 பிள்ளை குட்டிகளை பெற்றுட்டேன், நான் அப்படியா புருஷனை விட்டு தனியாக இருக்கேன், அதெல்லாம் உனக்கு எங்கே தெரிய போகுது அப்படின்னு சொல்ல, என்னடி புலம்புற அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. அடுத்து வந்துட்டு தெருவில் காமிக்கிறாங்க. ஒருத்தர் வந்துட்டு பொண்டாட்டியை வெட்டுறதுக்காக துரத்திட்டு வர சாமுண்டீஸ்வரி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிடுறாங்க. அவன் வந்துட்டு வெட்ட போறேன்னு சொல்ல இங்கே இருக்கிறவங்களாம் தடுக்க கையா புய்யான சத்தத்தில் வெளியில் சாமுண்டீஸ்வரியும் அவங்க தங்கச்சி வர்றாங்க.
ஓ இவங்க தான் அந்த சாமுண்டீஸ்வரியா, உங்களை ஏதோ ஆகா ஓகன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ண போற சொல்லு, என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டி வந்துட்டு வெட்டுறதுக்காக வர டக்குன்னு சாமுண்டீஸ்வரியை எட்டி மிதிச்சுக்கிற அவன் வந்துட்டு கீழே விழுந்துறா. என்ன எட்டி மிதிச்சிட்டியா அப்படின்னு சொல்ல, ஏமா எத்தனை நாள் தான் இன்னும் பயந்துட்டே இருக்க போற, அவன் உன்னை அடிச்சாம்ல நீ போய் திருப்பி அடி அப்படின்னு சொல்ல, ஏ வேணாண்டி வேணாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, அவன் வந்துட்டு மங்கு மங்குன்னு அடிச்சு அவனை கும்மி எடுத்துடுறா. எத்தனை நாள் இந்த மனசுக்குள்ள உன் ஆசை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஹஸ்பண்ட் வேற கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருக்க, இந்த மீசை இருக்கவும் தானே வந்துட்டு நீ முறுக்கிக்கிட்டு ஆம்பளைன்னு சொல்லிட்டு இருக்கா, அதை எடுங்கடா அப்படின்னு சொல்ல வேணான்னு அவன் எவ்வளவோ கெஞ்சிரா. இந்த திக்க ரேவதி சொல்கிறாங்க, அம்மா அவங்க ஒய்ஃபை வச்சு அடிக்க வச்சிங்க அவ்வளோதான் முடிஞ்சு, மீசையாவது விட்டுருங்கம்மா அப்படின்னு சொல்ல, சும்மா இரு, எனக்கே நீ சொல்லித்தரையா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மீசை எடுத்து விட்டுறாங்க. என் மீசையே எடுத்துட்டீங்கல்ல, இருங்க உங்களை என்ன பண்ணுற பாருங்க, நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அடுத்து வந்தேன்னா மொட்டை தான் அப்படின்னது ஆத்தாடி ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓடி போயிடுறான். இந்த திக்கம் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி வந்துட்டு அப்படியே முறைச்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.